Hey guys, welcome to mister Manpulu. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாப்பாரப்பட்டிக்கு தான் வந்திருக்கோம். பாப்பாரப்பட்டியில வந்து பார்த்தீங்கன்னா புறா வளர்க்குற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். புறா வளர்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோ தான். ஸோ அவர்கிட்டே வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ப்ரோ, உங்களை பத்தி நீங்க வந்து சொல்லுங்க.
என் பேர் வந்து சுதீர் வியாஸ். நான் வந்து டான் பாஸ்கோ காலேஜில் வந்து படிச்சுட்டு இருக்கேன். இப்போ ரெண்டு மணி வரைக்கும் தான் காலேஜ். அதனால் வந்து ரெண்டு டு நாலு டைம் பாஸ் ஆகிறதுக்காக நான் வந்து ஜாலிக்காக என்னுடைய ஹாபிக்காக நான் வந்து புறா வளர்க்குறேன்.
எப்படி ப்ரோ உங்களோட ஃபுல் காலேஜ் முடிச்சுட்டு இப்போ உங்களோட ஃபுல் அண்ட் ஃபுல் இதே வந்து புறால தான் இருக்குமா?
இல்லை இல்லை இப்போ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து எல்லாரும் காலேஜ் போயிடுறாங்களா, அதனால சரி எனக்கு டைம் பாஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு என்னோட ஹாபிக்காக சும்மா ஜாலியாக சாயங்காலம் கொண்டாடுற ரிலாக்ஸ்க்காக ரிலாக்ஸ்க்காக நான் புறா வளர்க்குறேன்.
ஓகே, ஹாபி. ஓகே, இது எப்படி ப்ரோ இப்போ நீங்க வளர்க்குறீங்க ஃபர்ஸ்ட் டைம்? இப்போ நீங்க இப்போ உங்களை பார்த்துட்டு கூட நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோ வந்து புறா வளர்க்க வாய்ப்பு இருக்கு. இப்போ திடீர்னு வளர்க்குறாங்கன்னா அவங்களுக்கு அதை பத்தி என்ன ஒரு பேசிக் நாலேஜ் தெரியணும்ல, அது மாதிரி நீங்க என்ன பண்ணீங்க?
நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து எல்லாம் பெரிய செட்டாக தான் வாங்கி வளர்த்தேன். பெரிய செட்டாக வாங்கி வளர்க்கும் போது எல்லாம் ஓடிடும். நம்ம வந்து இப்போ ஃபர்ஸ்ட் டைம் யாராவது வளர்க்குறாங்க ஆசைப்பட்டாங்க அப்படின்னா சின்ன சிக் சிக்குலேருந்து வாங்கி வளர்த்தோன்னா எல்லாருக்கும் ஓகேவா இருக்கும்.
சின்ன சிக்கல இருந்து அதாவது போலான்றீங்க.
ஆ சின்ன சிக்குலேருந்து போகலாம். பெரிய செட்டில் அப்படின்னா நீங்கள் பெரிய பல்காக வாங்கி வச்சுட்டீங்கன்னா அதோட கூட்டம் எங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு அது நின்றுக்கும்.
ஓகே ஓகே.
இப்போ நீங்கள் சிக்கா வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா அது ஓகே.
ம்
ஒரு ரெண்டு சிக்கு அப்படின்னா அப்படியே அப்படியே இங்கேயே அப்படியே சுற்றி சுற்றி பார்த்து பழகிக்கும்.
ஓகே ப்ரோ, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் வளர்ப்பீங்க, சிக்காவே வளர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல எதனா நீங்க ஃபெயிலியர் ஆகி பார்த்துருக்கீங்களா?
சிக்கில் வந்து அம்மை போடும், எல்லாம் நோய் அது இதுன்னு வரும்.
ஆ ஓகே.
அதனால வந்து நம்ம அதுவும் வந்து நம்ம நம்ம வீட்டில் ஒரு குழந்தை மாதிரி அதுவும் பார்த்துக்கிறோம் பார்த்துக்கணும்.
ம் புரியுது புரியுது.
மருந்து எல்லாம் ஊற்றி எல்லாம் பார்த்துக்கணும்.
இதுக்கு மருந்துலாம் எப்படி ப்ரோ?
நான் வந்து நேச்சுரலாக தான் வந்து மருந்து யூஸ் பண்ணுவேன். அந்த மஞ்சள் தூள், அம்மை வந்துச்சுன்னா மஞ்சள் தூள், இந்த வேப்பலை அரைச்சி வைப்பேன்.
ம்
அதுக்கப்புறம் தலை சுத்தல் நோய் வரும், அதுக்காக நான் வந்து வே இது வேர்க்கடலை வந்து ஊற வச்சு கொடுப்பேன். அது உடம்பெல்லாம் வந்து சுக்கா நோயின்னு சொல்லுவாங்க.
ஓகே ப்ரோ. ம்
சுக்கா நோயினா உடம்பெல்லாம் அப்படியே ஒட்டிக்கும், சாப்பிடாது, ரொம்ப சோகமா உட்காந்துக்கிற மாதிரி உட்காந்துருக்கும். அதுக்கெல்லாம் வந்து நாம் தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து சாப்பாடு ஊட்டி அது உடம்பு வந்து கெயின் பண்ண வைக்கணும்.
ஓ ஓகே ப்ரோ. இப்போ நீங்க புறா இது பண்ணீங்கல்ல, இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட எத்தனை வெரைட்டி இருக்கு இது வரைக்கும்?
ம் என்கிட்ட வந்து ஒரு எட்டுல இருந்து பத்து வெரைட்டி பக்கம் இருக்குங்க.
எட்டுல இருந்து பத்து வெரைட்டி இருக்கா?
பத்து வெரைட்டி இருக்குங்க. ஆ
இதுல உங்ககிட்ட இருக்கிறது பெஸ்டானா எது சொல்லுவீங்க?
என்கிட்ட இருக்க பெஸ்ட்னா மோஸ்ட்லி எல்லாரும் நாட்டி தான் சொல்லுவாங்க. நாட்டி வந்து இப்போ காக்கா கிட்டையும் மாட்டாது, பூனை கிட்டையும் மேக்ஸிமம் மாட்டாது. இப்போ ஹைபிரிட் மேக்ஸிமம் எல்லாம் ஹைபிரிட் தான் இருக்கு.
ம்
ஹைபிரிட் இருக்கிறதுனால என்ன பண்ணுன்னா காக்கா துரத்தும், பூனை கிட்ட ஈஸியாக மாட்டிக்கும்.
ஓகே.
நம்ம நாம பிடிக்க போனா கூட ஈஸியாக பிடிச்சிக்கலாம்.
ம்
அதனால வந்து நான் வந்து மோஸ்ட்லி ஓப்பன் பண்ணாம உள்ள கூண்டுக்குள்ளேயே இருக்கு. நாட்டி வந்து ஒரு செட்டு தான் இருக்கு. மற்றதெல்லாம் வந்து ஃபேன்சி இருக்கிறதுனால நான் க்ளோஸ்லேயே வச்சிருக்கேன்.
ஓ, இப்போ இப்போ மோஸ்டா ஹைபிரிட் தான் வச்சிருக்கீங்க. அது இந்த நாட்டுப்புறா மாதிரி வரதில்லை.
ஆ இல்லை வரது
நாட்டுப்புறாவா இருந்தா அங்கங்க தப்பிச்சு இதாயிரும், நல்லா பாருங்க.
ஆ அங்கங்கே தப்பிச்சிரும். இது ஹைபிரிட்னால ஈஸியாக மாட்டிக்கும், காக்கா கிட்டேயும் பூனைக்கிட்ட எல்லாம்.
இது எப்படி பழக்கப்படுத்துறதுன்னா எப்படி ப்ரோ?
பழக்கப்படுத்துறதுனா நீங்க டெய்லியும் அது அது கூட வந்து ஒரு ஃப்ரெண்டாகிற மாதிரி நீங்க டெய்லி வந்தீங்கன்னா அது சாப்பாடு ஊட்டுறது. நம்ம நம்ம வந்தா அப்படின்னா நம்ம இவன் சாப்பாடு கொடுக்குறது தானே வரான் அப்படின்னு அவன் தெ அந்த பூரா தெரியும்.
ஆ
அதனால வந்து நம்ம கூட ஈஸியா ஈஸியாக அட்டாச் ஆகிக்கும்.
ம் இப்போ எனக்குமே பார்த்தீங்கன்னா புறா பற்றி அந்த அளவு தான் தெரியாது.
சரி
வீடியோ எடுக்கும் போது அப்படியே நானே உங்ககிட்ட கேள்வி கேட்டு நானும் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
எனக்குள்ள இருக்க கேள்வியை நான் கேட்குறேன். இப்போ திடீர்னு புறாவை பறக்க விடுறீங்க, சில புறா மேபி வராமல் போகலாம், ஏதோ ஒன்று கழுகோ ஏதோ ஒன்று இதாகிக்கிறோம். அந்த மாதிரி எதனா நீங்கள் அனுபவப்பட்டிருக்கீங்களா?
அந்த மாதிரி நான் எதுவும் அனுபவப்பட்டதில்லை. ஆனால் வந்து மேக்சிமம் இந்த பல்ட்டி தவடால்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் போனால் மேலே பயங்கர ஹைட்ல பறக்கும்.
ஓகே. ம்
அதனால கழுகுலாம் அடிச்சிரும், கழுகுலாம் அடிச்சிரும்.
அடிச்சிரும்.
மேக்ஸ் எந்த இதுவும் அடிச்சதில்லை, நான் எந்த ஆனதில்லை.
ஓகே, உங்களுக்கு எதுவும் அந்த மாதிரி ஆனதில்லை, ஆனால் கண்டிப்பாக ஆகும். Okay okay bro. இப்போ நீங்கள் புறானா இப்போ ஒரு புறா எடுத்துக்கிட்டீங்கன்னா அது எத்தனை முட்டை போடும் ஒரு மாசத்துக்கு?
ஒரு புறா வந்து ஒரு டைம் ப்ரீட் ஆயிடுச்சு அப்படின்னா ரெண்டு முட்டை போடும்.
ம்
ஒரு ஒன்றரை மாசத்துக்குள்ள ஒரு பதினெட்டு நாள்ல பெரிச்சிரும். பெரிச்சிட்டு ஒன்றரை மாசம் ஆகும் அந்த சிக்கு வந்து வெளியே ஆகிட்டு வெளியே வந்துடும்.
ஓகே
ஒன்றரை மாசம் வெளியே வந்துடும்.
ஓகே ப்ரோ.
அதுக்கப்புறம் திரும்ப ப்ரீட் ஆகி முட்டை வச்சிரும். ஒரு ஒரு பேட்ச் வந்து மூணு மாசம் ஆயிடும்.
அது எதனா சிக்கு இல்லைன்னா எக் எதனா வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குங்க, உள்ள இருக்கு.
சரி, அதை கொஞ்சம் காட்டுறீங்களா?
ஆ
ஆ. ஓ, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா புறா முட்டை.
ஆ ஆமாங்க.
Okay bro. ஓ, இது வந்து எத்தனை டேஸ் ஆகுது இது?
இது வந்து ஒரு பதிமூணு நாள் ஆகும். இப்போ நம்ம வந்து லைட் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உள்ள கருவு தெரியும், உள்ள என்ன க கருவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம் லைட் வச்சு.
ஓ ஓகே ஓகே okay okay bro.
In case வந்து க ஒரு பத்து நாள் கழிச்சு கருவு உண்டாகல அப்படின்னா தூக்கி போடலாம், அது ஊழ முட்டை ஆயிடும்.
அப்படியா?
ஆ
சரி ஓகே உள்ளே. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா புறா முட்டையை வந்து வெளியே கொண்டு வந்தால் அது சம்திங் ஏதோ சொன்னார், அது மாதிரி முட்டை வந்து பார்த்தீங்கன்னா செத்துருன்ற மாதிரி சொன்னார். சரி, அதான் ஜஸ்ட் இப்போ நம்மளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா காட்டிட்டு திரும்ப உள்ள வைக்க போயிட்டாரு. ப்ரோ அந்த குட்டி புறா எதுவும் இல்லையா?
ஆ இருக்கு இருக்கு இருக்கிறேன்.
ஆ, புறா சிக்கு எத்தனை டேஸ் ஆகுது இது?
இது வந்து ஒரு இருபத்தஞ்சு நாள் ஒரு ஒரு மாசம் ஆகும்.
இருபத்தஞ்சு நாள் ஒரு மாதம்.
ஆ இரு இருபத்தஞ்சு நாள் ஆகும். இது
ஓகே ஓகே ஓகே. இது என்ன வெரைட்டி?
இது வந்து கால் பூட்டு, கால் முடி வந்திருக்கும்.
கால் பூட்டா.
ஆ இது கால் பூட்டு.
அந்த கால் மேல வந்து இது மூடி.
ஆ முடி இருந்தால் அது கால் பூட்டு. ஆ
Okay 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 okay. இதுவுமா?
ஆ இது வந்து ரோமர்ன்ற வெரைட்டி. இது வந்து பந்தயத்துக்காக யூஸ் பண்றது. இது வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவாங்க அப்படின்னா மூக்கு வந்து பெருசா இருக்கும்.
ஆ
இப்போ சிக்கில் வந்து பெருசா இருக்கும்.
ஆ
நான் பெரிய புறா பிடிச்சி காட்டுறேன். இது நாட்டிக்கும் ரோமருக்கும் டிஃப்ரெண்ட் காட்டுறேன். இதெல்லாம் வந்து பால்முடி எல்லோ கலர்ல இருக்கிறதெல்லாம்.
ஆ ஓகே.
இதுல எல்லோ கலர்லாம் வந்து நமக்கு எப்படி பால் மீச வர மாதிரி
ஆ, அரும்பு மீசையா அது சொல்லுவோம்.
ஆஹ் அந்த மீஸ்லாம் விழுந்துட்டு பெரிய இது வர மாதிரி இந்த முடியெல்லாம் விழுந்துட்டு அது கலர் முடி வரும்.
Okay okay bro.
இது ஃப்ளையிங்னா இப்போ இது இன்னும் எத்தனை டேஸ் ஆகணும் இது நல்லா வளர்ந்து பறக்கிறதுக்கு?
இது வந்து நம்ம ஊட்டுற சாப்பாட்லேயே ஒன்று இருக்கு.
ம்
அவங்க அம்மா அப்பா அவங்க ஊட்டுற சாப்பாட்லேயே ஒன்று இருக்கு, நம்ம போடுற சாப்பாட்லேயே இருக்கு. மேக்ஸிமம் வந்து டூ மந்த்ஸ்ல வந்து பறக்கிற அளவுக்கு வந்துடும்.
ஓகே. டூ மந்த்ஸில் அதே வந்து ஆட்டோமேட்டிக்காக கூண்டுக்குள்ளே இருந்தாலே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா?
ஆ டூ மந்த்ஸ்ல ஆ அதே அதே ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்து இப்போ இன்னொரு இருபது நாள் கழிச்சு அதே சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ஆ ஓகே.
ஒன் மந்த்ல பறக்கிற அளவுக்கு வந்துடும்.
பறக்கிறவள வந்துடுமா? ஓகே ஓகே ப்ரோ, நல்லா வச்சுங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா நாட்டி நாட்டி வந்து எப்படி நார்மலா இருக்கும், கால் முடி இதெல்லாம் இருக்காது.
ஆ
ஆனா இது பாருங்க, இதோட ஷேப்பே வந்து கூர்மையா இருக்கும். இதை வந்து பந்தயத்துக்கு ஒரு புறா. இது வந்து பியூட்டி ரோமர்ன்னுவாங்க. ஆனா ஒரிஜினல் ரோமர் வந்து ஐலைன் வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க.
ஓகே ஓகே.
ஐலைன் வந்து மொத்தம் ஒரு மூணு ரிங் வரும். எல்லோ ரிங் வரும், அப்படியே லைட்டா ஆரஞ்சு ரிங் வரும், உள்ள பிளாக் ரிங் வரும். இது வந்து பியூட்டி ரோமர்.
இப்போ இதுதான் இந்த நாட்டின்ற அந்த நாட்டு புறாவா?
ஆ ஆ ஆமாங்க.
Okay okay. அப்படியே போகுது, கை லைட்டாக இது பண்ணாலும் பறந்து போயிட மாட்டேங்குது. இது நீங்கள் அந்த ஒரு குட்டி இப்போ புறா காமிச்சிங்களா ப்ரோ, அதுதானே இது?
ஆ
அதோட அந்த ரகம் தானே?
ஆ அந்த ரகம் இந்த கருப்பு பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒன்று காமிச்சிருப்பேன். அந்த ரகத்துல வந்து இது.
ஆ ம் ஓகே ஓகே ப்ரோ. பறக்க விட்றீங்களா?
ஆ ஆர்டர் விடலாமா? அப்படியே அவந்தே விடுங்க,
அப்படியே ஆன்லேயே விடு. இது அப்படியே ஒத்திக்கு போதும்.
அதை விட்டுருங்க, அவ்வளோதான். ஆ ஆ
ஆ அது கரெக்டாக அந்த கூண்டுக்கிட்டு தான் போகுது.
ஆ இப்போ மோஸ்ட்லி எது வெளியே இல்லையா, அதனால வந்து உள்ள போகும்.
ஓ ஓகே ஓகே.
வெளியே இருந்தா ஓகே, தைரியமா இங்கே சுத்தும்.
ம்
அது மட்டும் வெளியே இருக்கிறது கொஞ்சம் பயப்படுது.
இப்போ ஆமா, அந்த புறாவோட கழுத்து வந்து வெறும் கொஞ்சம் நீளமா இருக்க மாதிரி இருக்கு.
ஆமா, கழுத்து நீ நீளன்ற மூஞ்சி மூக்கெல்லாம் நீளம் அப்படி கூசா இருக்கும். அது பற ரேஸுக்காக ரொம்ப லாங்ல பறக்கிறதுக்காக அது இயற்கையால உருவாக்கப்பட்ட மூஞ்சி மாதிரி.
ஆ ஓகே ஓகே ஓகே. இயற்கையோட படைப்பு அப்படி அதுக்கேற்ற மாதிரி வடிவமைச்சிருக்கு.
ஆ ஆமாங்க.
Okay bro, okay bro. இப்போ நீங்க எல்லா புறாவுமே ஒரே ஒரே நேரத்துல வெளியே விட்டீங்கன்னா கரெக்டா எல்லாமே வந்து சேர்ந்துருமா?
ஆ அது அதான் இப்போ கோழி வந்து இது எப்படி சாயங்காலம் வந்து அது கூட்டுக்கு அந்த இடத்துக்கு வருதோ அதே மாதிரி அதோட பிளேஸ்க்கு ஒரு ஒரு பாக்ஸ்க்கு உள்ள வந்து அடைஞ்சுக்கும்.
ம் Okay okay. அதுவும் உங்க புறாவா?
ஆ இல்லை இல்லை அந்த பக்கம்.
அதே அதுவும் அதுவும் அதே ரகம் தானே?
ஆ ஆ இல்லை இல்லை அந்த பக்கம் இது வேற, இது ரோமர்.
அதோட கழுத்து கொஞ்சம் இதா இருக்க மாதிரி தான் இருக்கு.
ஆ கழுத்துல வந்து பார்க்க மாட்டாங்க, மூ மூஞ்சி மூக்குல பார்ப்பாங்க, கூசா இருக்கும்.
அப்படியா?
ஆ
Okay okay okay.
பல்ட்டின்றதை நீங்க வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்றோம் அப்படின்னா இதோட கண் பேட்டர்ன்ல வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. கண்ணு வந்து சுத்தி வந்து ஒயிட்டா இருக்கும். மற்ற புறாங்களுக்கு வந்து கலர் வரும்.
ம்
இது வந்து கண்ணு ஒயிட்டா இருந்துச்சு அப்படின்னா கர்ணபுறான்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
கர்ணபுறாலே வந்து ஓவர் அடி, ரோலரு, இன்னும் நாலஞ்சு வெரைட்டி இருக்கு.
ஆ அதெல்லாம் என்ன டிஃப்ரெண்ட் அதில்?
அதெல்லாம் வந்து நம்ம இப்போ கீழே இப்படி விட்டாவே வந்து பல்ட்டி அடிச்சே போற மாதிரி இருக்கும்.
ஆ
இல்லை இப்போ பறக்கும் போதே பல்ட்டி அடிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து ஓவர் இது மேலே போய் பறக்க அடிக்கிற அடி தான். உங்களுக்கு வந்து பறக்க விட்டு காமிக்கிறேன் பல்ட்டி எப்படி போடுதுன்ட்டு.
ஓ
ரெண்டுமே ஓகே.
வரேன் வரேன். ஆ
அதே மாதிரி இதையும் போட்டா தூக்கி போட்டா?
போடு போடு போடுங்க போடுங்க. ஆ தூக்கி போடு தூக்கி போடு.
ஆ
அதான் வர.
ஆ
பார்த்தீங்கன்னா வீரர் திறந்து விடுறாரு.
அப்பா, இது எல்லாம் திறந்துட்டு திரும்ப எப்படி ப்ரோ கூண்டுக்குள்ள போடுவீங்க?
அதான் வந்து நம்ம அதை கோழி அடையிற மாதிரி அது நைட் ஆனால் அது ஆட்டோமேட்டிக்காக அது கேஜுக்கு போயிடும்.
அதே வந்து உட்காந்துக்குமா உள்ள?
அது ஆட்டோமேட்டிக்காக போய் உள்ளே போயிடும். ஆ
அதுக்கே தெரியும் வேற எங்கேயும் நமக்கு இடம் இல்லை, இங்கதான்.
ஆ அப்படி போயிடும்.
ஆ
சாவகம் நல்லா வரும்.
அப்பா வச்சுக்கலாமா?
ம்
ஸோ ஓகே ப்ரோ, எங்களுக்காக டைம் ஒதுக்கி பண்ணி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி.
சரிங்க.
ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி புறா வேணும், எதனா டவுட்ஸ் அந்த மாதிரி இருந்தால் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுப்போம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா பாப்பாரப்பட்டியில தான் இருக்குது. ஓகேங்களா?
பாப்பாரப்பட்டியில் பாய்ஸ் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல ஏஎஸ்எஸ் ஸ்கூல் பக்கத்தில் இருக்கு.
பாய்ஸ் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்.
எஸ் ராஜா ஸ்கூல் பக்கம் இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை
மண்புழு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.